அரிசி தான் கிடைக்கலையே. கச்சா எண்ணெயும் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். கெமிக்கல் அதான் கிடைக்கலையே கிடைக்கலையே, உணவுதான் கிடைக்கலையே,
உணவுதான் கிடைக்கலையே.
பஞ்சம் வருது பஞ்சம் வருது,
பஞ்சம் வருது பஞ்சம். இறக்குமதி செய்ய போறோம்.
அரிசியத்தான் இறக்குமதி செய்ய போறோம்.
அரிசியை தான் இறக்குமதி செய்ய போறோம்.
பாழாச்சே பாழாச்சே
பாழாச்சே பாழாச்சே,
நெற்களஞ்சியம் பாழாச்சே, பாழாச்சே பாழாச்சே
பாழாச்சே பாழாச்சே.
நெற்கள வேண்டும்,
இழப்பீடு வேண்டும் வேண்டும்.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிடு.
இளைஞர்களுக்கு வேலை.
திங்கும் போராட்டம்,
கெமிக்கல் சாப்பிடும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தார் திங்க நினைக்கும் போராட்டம்.
சூடாகி
காலத்துல அரிசி கிடைக்காம கெமிக்கல் அதான் குடிக்க போறோம்.
வருங்காலத்துல அரிசி கிடைக்காம கெமிக்கல்.
ஏறுங்க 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 ஏறு தள்ளுப்பா. உள்ள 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 போங்கம்மா, சீக்கிரம் வந்து வடியில ஏறி உள்ள தள்ளி விடுமா. உள்ள போ, உள்ள தள்ளு. போமா போமா, சரிம்மா சரி வாமா வாமா.
இன்னொரு வண்டி வர சொல்லுங்க.
வந்து வந்து சரிம்மா.
வா வா வா, ஏறுப்பா ஏறுப்பா. ஏ வழி விடுங்களா.
வாங்க வாப்பா வாப்பா, லேடிஸ் போ. சரி போங்க. சரி சரி ரைட்டு போங்க. அவரு.